அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்? அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் சப்பாத்தி மாவு எடுத்துக்கிடுவோம். அரை கிளாஸ் ரவை, அரை கிளாஸ் அரிசி மாவு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி விடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான எவ்வளோ போடணுமோ போட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் தேவையான அளவு ரெண்டு ரெண்டு கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம 2 நிமிஷம் ஊற வச்சுருவோம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பல்லாரி, தக்காளி, மிளகா, மல்லி இலை போட்டு வதக்கிக்கோங்க. பல்லாரி நான் 2 எடுத்திருக்கேன், தக்காளி 2 எடுத்திருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கோங்க நல்லா. தேவையான அளவு வத்தல் பொடி போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன் வத்தல் பொடி. போட்டு நல்லா வதக்கினதும் நம்ம அடுத்ததாக வந்து நம்ம இந்த மாவு ஊற வச்ச மாவில் நம்ம போட்டுக்கிறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். நான் அரைச்சி வச்சது எல்லாமே போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லை வந்து ஊற்றிக்கலாம். நம்ம தோசைக்கல் எடுத்து அடுப்பில் வச்சுக்குவோம். எண்ணெய் தடவிட்டு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா பாருங்கள், வெந்ததும் திருப்பிக்கோங்க. திருப்பி நான் இதுக்கு வந்து கார சட்னி வைக்கேன். கார சட்னி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசைக்கு. சாப்பிட்டு பாருங்கள், ரெசிபி நல்லாயிருக்கும். நான் கார சட்னி வச்சு டேஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட்டோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது கார சட்னி. நீங்கள் எந்த வேணால் சட்னி வைக்கலாம், என்ன வகையான சட்னினாலும் வைக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நான் கார சட்னி வச்சேன், வச்சு சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் நீங்களும்.